Tnpsc தேர்வில் கேட்கப்படும் கேள்விகள். பாரதியார் மற்றும் பாரதிதாசன் பற்றிய கேள்விகள். பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார்? பாரதியார் வால்ட் விட்மன் சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார். திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் ராஜாஜி. தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் யார்? தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் பாரதியார். பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யார்? பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் ரா ஆ பத்மநாபன். நாடும் மொழியும் எம நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார்.